சார், மூன்றாவது செய்தியாக நமது அண்டை மாநிலமான கேரளாவில் மிக அதிகமான கனமழை பெஞ்சிட்டு வருது. அதில் இரண்டு மலைகளுக்கு இடையே உள்ள இந்த முண்டக்கை சூரல்மலை பகுதிகளில் தேயிலை தோட்டங்கள், சுற்றுலா தலங்கள் இதெல்லாம் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு. அந்த பகுதி பகுதியில் அங்கே ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு காற்றா காட்டாற்று வெள்ளம் அது வந்து அந்த பகுதிகளிலே வந்து நிலச்சரிவில் வந்து சிக்க வச்சு நிலச்சரிவு ஏற்பட்டு அதில் பல வீடுகளை வந்து அடிச்சிட்டு போயிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இதோ இது வரைக்கும் உயிர் இழந்திருக்காங்க. அந்த வீடுகளில் வசித்த நானூறு பேர் அவங்க கதி என்னாச்சு அப்படின்னே தெரில. இன்னும் அதுக்கான பணிகள்லாம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது. இதோ இதில் வந்து பலி எண்ணிக்கையும் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது சார். இப்போது மீண்டும் அங்கே நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய வானிலை அறிக்கை அந்த அதிகாரிகள்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த இவ்வளோ பெரிய நிலச்சரிவை சந்திக்க வேண்டிய காரணம் என்ன சார்?
இந்த மிகப்பெரிய துயர சம்பவத்திற்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள், வருத்தங்கள், உயிரிழந்தவங்களுக்கு அவங்களுடைய நற்கதி அடையணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை. சாதாரணமாக பார்த்தோன்னா இங்கே சென்னையில் இதே போல் பெரிய அளவு மழை பெஞ்சது. அப்போ உடனே என்ன சொன்னாங்கன்னா, மெட்ரலாஜி டிபார்ட்மெண்ட்டு ஒழுங்காக வேலை செய்யலை, முன்பே வந்து கணித்திருக்கணும் ஒரு நாளைக்கு எவ்வளோ மழை பெஞ்சதுன்னு. ஆவரேஜாக வந்து பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் தானே, ஒரே நாளில் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருந்தது, தொண்ணூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சது, அதனால தான் எங்களால் சமாளிக்க முடியல அப்படின்னு. எப்போ இது கேட்டாங்கன்னா, நாலாயிரம் கோடி ரூபா கொடுத்த காசு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த தமிழக அரசு இந்த காரணத்தை எல்லாம் சொல்லியது. இப்பொழுது இங்கே மிகப்பெரிய மழை வரும்னு ஏற்கனவே மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் சொல்லியிருந்தது. ஆனாலும் கூட இந்த அளவிற்கு மழை சரிவு, நிலச்சரிவு ஏற்படுமா அப்படிங்கிறது, அதற்கு காரணம் யாருன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசும் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசும் தான். ஏன்னா ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி ஆட்சி செய்தாங்க. இது என்ன ஒரு அரசியல் ஒரு இவ்வளவு ஒரு இது நடந்திருக்கு, இயற்கை பேரழிவு நடந்திருக்கு, இதில் கூட அரசியலா? உங்களுக்கு பிடிக்காத கம்யூனிஸ்டையும் காங்கிரஸையும் குறை சொல்கிறீங்களா அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே இந்த காட்கில் அறிக்கை ஒன்று தாக்கல் செய்தாங்க. அது மாதவ் காட்கில்ங்கிற தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அவங்க என்னென்னா, the Western Ghats ecology expert panel அப்படிங்கிறது இந்த மாதவ் காட்கில் தான் அதுக்கு சேர்மன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இதில் வந்து எந்த அளவிற்கு சுற்றுச்சூழலுக்கு நாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க பல தரவுகளை எல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அதன்படி என்னென்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு தாலுக்காக்கள், அது வந்து கேரளா, தமிழ்நாடு, கொஞ்சம் கர்நாடகா எல்லாத்தையும் உடைய இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, இதில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தாலுக்காக்கள் வந்து இந்த சுற்றுப்புற சூழலை வந்து காக்கப்பட வேண்டிய ஒரு ஜோன், அதாவது very sensitive area, ecological sensitive area, E S A அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க மூணு விதமாக அடுத்ததாக பிரிக்கிறாங்க. என்னென்னா இஎஸ்இசட், ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதில் ஒன்று, ரெண்டு, மூணு அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதில் நீங்கள் வந்து கல்குவாரி இருக்கக்கூடாது, மண் தோண்டக்கூடாது, பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ஓ.
அதில் இன்னும் என்ன நடந்திருக்குன்னா, கர்நாடகாவில் உள்ள குண்டியா அப்படிங்கிற இடமும் கேரளாவில் அதிரப்பள்ளியில் ஐடல் மின் திட்டம் கூட இருக்குது. இது கூட எக்கனாமிக் ஈக்காலஜிக்கல் என்விரான்மெண்ட்டை வந்து அப்ரூவல் கொடுக்காத ரெண்டு திட்டங்கள், அரசு திட்டங்கள் அப்படிங்கிறது உள்பட அந்த காட்கில் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க அதில் இன்னொன்று முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இடத்துல வந்து நீங்கள் கட்டடம் கட்டணும், இல்லை அரசு ஏதாவது வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரணும்னா அது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பாடி, அதாவது பஞ்சாயத்தோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய நகராட்சியோ, இவங்க வந்து அப்ரூவல் கொடுத்தாதான் நீங்கள் அங்கே திட்டத்தையே தொடங்கக்கூடிய அளவுக்கு அந்த சிஸ்டத்தை மாற்றி அமைக்கணும்.
ம்.
அந்த அளவிற்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு இந்த திட்டத்தை போட்ட உடனே உமன் சாண்டி தலைமையிலான காங்கிரஸ் அரசு தூக்கி குப்பையில் போட்டது. அவங்க உடனே அவங்க வேற ஒரு பேனல் அமைச்சு அவங்க இன்னொரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன்படி வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது. அதற்கு பிறகு மத்திய அரசுமே கூட கஸ்தூரி ரங்கன் கமிட்டின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் பத்து பேர் இருக்கக்கூடிய ஒரு குழு, அவங்களாம் சேர்ந்து அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதில் இந்த காட்கில் ரிப்போர்ட்டில் கொடுத்தது மாதிரியே, ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா முப்பத்தி ஏழு சதவீதம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு உட்பட்ட பகுதிகளில் எந்த விதமான கல்குவாரி, மண்ணை எடுக்கிறது, கட்டடங்கள் கட்டுவது, அணைகள் கட்டுவது, வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் அந்த அளவுக்கு கொண்டு வரக்கூடாது. ஆனால் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய மின் திட்டங்கள் இதை வேணால் நீங்கள் பண்ணுங்கள், அதுவும் போதிய பாதுகாப்பு விஷயங்களெல்லாம் கடைப்பிடித்து அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு சதவீதம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இது எல்லாமே வந்து எப்படி காட்கில் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி எக்கலாஜிக்கலி சென்சிட்டிவ் ஏரியா தான் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பற்றி அரசு, கம்யூனிஸ்ட் அரசும் கவலைப்படலை, காங்கிரஸ் அரசும் கவலைப்படலை. இப்போ இவ்வளவு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிற இந்த மேப்படி அப்படிங்கிற இடம் வந்து வயநாடுக்குள்ளார வருது. அந்த வைத்திரின்னு ஒரு தாலுக்கா அதுக்குள்ளார தான் வருது. இப்போ அதிக அளவுமாக அதிக அளவிலே லேண்ட்ஸ்லைடு இருக்கக்கூடியதுன்னா நீங்கள் சொன்ன முண்டக்கை, சூரமாலா, அட்டமாலா, நூல்புழா இந்த இடங்கள்ல அதிக அளவு லேண்ட்ஸ்லைடு இருக்குது. இது வந்து ஏற்கனவே காட்கில் ரிப்போர்ட்டில் சொன்னால் பதினெட்டு சுற்றுச்சூழல் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த சென்சிட்டிவ் ஏரியான்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் இதில் தான் வருது.
இந்த உம்மன்சாண்டி அரசு இருக்கும் பொழுது அதில் பிடி தாமஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரே ஒரு காங்கிரஸ் தலைவர் மட்டும்தான் காட்கில் ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் சொ பண்ணணும்னு சொன்னாரே தவிர இந்த மற்ற காங்கிரஸ் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் அதை ஏற்கவில்லை. அதனால தான் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு. ஏன்னா இவங்க நிறையா ஹோட்டல்ஸ் அங்கே கட்டியிருக்கிறாங்க, சுற்றுலா வராங்கன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, கட்டுமானங்கள் நிறையா நடந்திருக்கு. அதனால தான் இவ்வளோ பெரிய நிலச்சரிவு இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இப்போ கேரளாவுக்கு நடந்த கதி நாளைக்கு நீலகிரிக்கும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த இக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லக்கூடியது. இப்பொழுது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மண்டேகால், பன்னதாடி, பைத்தல் மாலா, பிரம்மகிரி, திருநெல்லி, வயநாடு, பனசூரா சாகர், குட்டியாடி, அதாவது நிலாம்பூர், மேப்படி, சைலண்ட் வேலின்னு சொல்லக்கூடிய பு புது அமரம்பலம், சிறுவாணி, நெல்லியம். சிறுவாணி எங்கே வருது? ஆல்மோஸ்ட் நம்ம பக்கம் வந்துடுது. அப்புறம் நெல்லியம்பதி, அதிரப்பள்ளி, பூயம்குட்டி, அதாவது முன்னார்ட்ட மூணார்ட்ட அது வந்துடுது. அதுக்கப்புறம் பெரியாறு, குளத்துப்புழா, அகஸ்தியமலை, இந்த இடங்கள்லாம் வந்து நான் சொல்கிறேன் இந்த இஎஸ் ஒன் அந்த இதில் வருது. இஎஸ் இசட் டூவில் வந்து பெரிந்தல்மன்னா, திரூர், மலப்புரம் தாலுக்கா இதெல்லாம் அதில் வருது. ஸோ இந்த அளவிற்கு அதிகப்படியான தாலுக்காக்கள் இந்த சுற்றுச்சூழலில் வந்து பேணி காக்கக்கூடிய சென்சிட்டிவ் ஏரியாங்கிற இடத்துல அதிகமாக கட்டடங்கள் கட்டியதால் தான் இவ்வளவு ஒரு பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களே வேறு காரணங்களும் சில சொல்லப்பட, நீங்கள் செஞ்ச பாவம் இது போன்ற மிக மோசமான மழை வருதுங்கிறாங்க. அந்த ரெண்டு பாவம்னு சொல்கிறது ஒன்று என்னென்னா, அந்த ஐயப்பனுக்கு திரும்ப இந்த பெண்களை வந்து வேணும்னே ஒம்படியாக கொண்டு போய் நீங்கள் இது பண்ணதுங்கிறது ஒன்றும், அங்கே இருந்த யானைகளுக்கு இந்த அன்னாசி பழத்தில் வந்து வெடிமருந்து வச்சு அந்த பகுதியில் தான் கொன்னாங்க, அந்த பாவம் உங்களை விடலை அப்படின்னு சில பேர் சமூக வலைதளங்களில் இது போன்ற ஒரு துயரமான ச விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை பற்றி நம்ம பேசுகிறதான்னு தெரியல. இருந்தால் கூட எல்லாத்தையும் சென்சிட்டிவாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. நாம் இயற்கையையும் மிருகங்களை எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதுலேருந்து நாம் விலகி போனால் இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அவள் தாய், அவளை பாதுகாப்பது தான் முக்கியம் அப்படின்னு சொன்ன ஜெகத் கேஸ்பர் இது சம்பந்தமாக ஏதாவது பேசுவாரான்னு பார்க்குறோம். ஏன்னா கன்னியாகுமரியில் ரோடு போட்டால் பிரச்சனை வருங்கிறாரு. ஆனால் அங்கே இந்த வயநாடு இந்த பகுதிகளில் மலைப்பகுதிகளில் அதிகமாக கட்டிடம் கட்டியிருக்கிறது நிறையா சர்ச்சுகள் தான். இந்த காட்கில் ரிப்போர்ட்டை எதிர்த்தது மிஷனரிகள் தான். அதற்கு இந்த ஜெகத் கேஸ்பர் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறது தெரியல. நமக்கு கிடைத்த இன்னொரு தகவல் என்னென்னா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த லேண்ட்ஸ்லைடு நடந்த பெரும்பாலான பகுதிகளில் ரோஹிங்கியாக்கள் நிறைய பேர் செட்டில்மெண்ட்ஸ் இருந்தாங்க. My illegal இமிகிரண்ட்டாக வந்து அவங்க தோட்ட வேலையை பார்த்துக்கிட்டு அங்கேயே தங்கியிருந்தாங்க. ஐடென்டிஃபிகேஷனில் அதெல்லாம் வருமா வராதா அப்படிங்கிறது தெரியல. ஆகவே இந்த மீட்பு படை நேஷ்னல் டிசாஸ்டர் அந்த ரெஸ்கியூ டீமோட என்ஐஏவும் சேர்ந்து போகலாம், போக வேண்டும் அப்படின்னு பலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முழுசாக எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எவ்வளோ ஃபேமிலி இல்லை அப்படின்னு வரும்பொழுது தான் தெரியும். இது முழுமையான ஒரு ரிப்போர்ட்டாக இருக்கணும், யார் உண்மையிலே இறந்துருக்காங்க. ஏன்னா அப்போ தான் எல்லாருக்கும் இழப்பீடு கொடுக்க முடியும். அதில் இல்லீகல் இமிகிரண்ட் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத என்ஐஏ கண்டுபிடிக்கணுங்கிறது தான் நம்முடைய பார்வை.